என் பேர் ஃபைசல், பாபநாசம் வந்திருக்கேன். அந்த குரானுக்கு வந்து இறைவேதங்களுக்கு நிறையா சான்றுகள் இறைவனே குரான்ல கொடுத்துருக்கான். அதே மாதிரி நபி வழிமுறை என்பதற்கு புகாரி ஹதீஸ்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்க சொல்ற மூளைக்கு மூளை ஒரு கோரியை கட்டி வச்சுக்கிட்டு இவங்க வந்து அது இறைநேசர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இவங்க இறைநேசர் தான் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதை நாங்க எப்படி ஏற்றுக்க முடியும்? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நம் செருப்பு வாறு அருந்தா கூட அது கூட இறைவன்ட்ட தான் நீங்க நேரடியா வந்து பிரார்த்தனை செய்யணும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் இவங்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறது அது இணையாகாதா? மூணாவது கேள்வி, இந்த ரசூல்லா சொல்லாத ஒண்ண ஏன் நாம செய்யணும்? இறைநேசர்கிட்ட போய் நம்ம வந்து ஏன் வந்து பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறது.
அருமை சகோதரர்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பொதுவா நீங்க வழங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த இஸ்லாம் நமக்கெல்லாம் எப்படி கிடைச்சிச்சு, இந்த இந்தியாவுக்கு எப்படி கிடைச்சிச்சு, சஹாபா பெருமக்கள் கொண்டு வந்து தந்தாங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சஹாபா பெருமக்கள் வந்தாங்க அப்படிங்கிறது ஆங்காங்கே ஒரு சில நிகழ்வு மட்டும்தான் இருக்குது. இப்ப இந்த வழுத்தூர் எடுத்திருக்காங்க, இன்னைக்கு நம்ம எல்லாம் முஸ்லிம்களா இருக்கிறோம். இந்த இப்ப கேட்டவர் வந்து பாபநாசம் வந்திருக்கிறாங்கிறாரு, அங்கேயும் முஸ்லிம்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வழுத்தூருக்கோ அந்த பாபநாசத்துக்கோ சஹாபிகள் வந்து இஸ்லாத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறதே கிடையாது. அப்ப எப்படி இஸ்லாம் வந்தது? வலிமாறு மூலமா தான் வந்தது. இன்னும் சொல்ல போனா இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா கிராமங்களும் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. நீங்க கூட ஒரு வரலாற்று பின்னணியை பார்க்கலாம். தமிழ்நாட்டுல பள்ளிவாசல்கள் எல்லாம் முஹைதீன் பள்ளிவாசல்ல தான் பேர் வச்சிருப்பாங்க. இப்பதான் பள்ளிவாசல்லாம் கட்டிவிட்டு தக்குவா பள்ளி, ஹுதா பள்ளி அப்படிலாம் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல முன்னோர்கள்லாம் முஹைதீன் ஆண்டகை பள்ளிவாசல் பேர் வச்சாங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், தமிழ்நாடு ஃபுல்லா போற ஊரெல்லாம் அப்படிதான் இருக்குது. நான் பார்த்துட்டு தான் வர்றேன். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இஸ்லாத்தை நம்ம கொண்டு வந்தது காதிரியா தரீக்காவை சார்ந்த ஷேகுமார்கள் தான், வலிமார்கள் தான் ஒரு ஊருக்கு வந்தாங்க. இப்ப கூட அதத்து கூட சொல்லி தந்தாங்க, இப்போ எல்லாம் நம்ம பிரசாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கிறது, நல்ல கார் வசதி, குடிக்கிற தண்ணி வசதி, எல்லா வசதி இருக்குது, இப்போ போய் பண்றாங்க. ஆனா அந்த காலத்துல வலிமாறு வந்தது எப்படி இருந்துச்சு அப்படின்னாங்க. உண்மையில நம்ம சிந்திச்சு பாக்குறோங்க. இன்னைக்கு தாவாவுடைய பணி தாவாவுடைய பணின்னு சும்மா வாய் வலிக்க பேசிட்டு இருக்கிறாங்க. தாவா பணி ஆட்டுவதுக்கு போய் இறங்குவாங்க. இவ்வளவு சகோதரர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்கதான் ஒரு இறைநேசர் போய் இறங்குவார். ஏற்கனவே இஸ்லாம் இருந்தா தானே ஒரு இஸ்லாமிய சகோதரர் இருப்பாரு, இவரை வரவேற்பாரு. யாருமே கிடையாது. அப்ப 100க்கு 100 பாலசுப்ரமணியனும் ஆறுமுகமும் இப்படி பேர் கொண்டவங்க தான் இருப்பாங்க. அங்கதான் ஒரு இறைநேசர் இறங்குறாரு. எங்க தங்குவான்னு சொல்ல முடியாதுங்க, என்ன சாப்பிடான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போலாம் காசு இருந்தா போதும் ஹோட்டல் சாப்பிட்டுடலாம். அப்போலாம் ஊர் மக்கள் தான் கொடுக்கணும். அப்ப மாற்று மத சகோதரி வீட்டில் தான் இந்த இறைநேசர் தங்கி இருந்திருக்க வேண்டும். மாற்று மத சகோதரர் கொடுத்த உணவைத்தான் இந்த இறைநேசர் சாப்பிட்டு இருக்க வேண்டும். அப்படி இருந்து கொண்டு இந்த தாவாவுடைய பணியாற்றி இஸ்லாத்து கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த காதிரியா தரிகாவை சார்ந்த ஷேகுமார்கள்லாம் இந்த பணி ஆற்றனால மக்களை இஸ்லாத்துக்குள்ள வர்றாங்க. அதுதான் யாருன்னு புரியுறாங்க.
இறைவனை தொழுவதற்காக வேண்டி ஒரு இல்லத்தை எழுப்புறாங்க பள்ளிவாசலை. எந்த பெயரை வைப்பது? காதிரியா தரீக்காவை சார்ந்த வலிமாறு மூலமாகத்தானே இஸ்லாம் கிடைத்தது. ஆகவே அந்த தரீக்காவினுடைய தலைவர் முஹைதீன் ஆண்டகை ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேரை வைப்போம்னு சொல்லிதான் எல்லா ஊர்களையும் அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த வலிமார்கள் தான்ங்கிறது என்ன அத்தாட்சினாங்களே, நம்ம இன்றைக்கு இஸ்லாத்துல இருக்கிறோம்ல, அதுதான் அவங்க வலிமார்கள் அத்தாட்சி. அவங்க எல்லாம் இல்லைன்னா அவங்க இஸ்லாம் இப்ப இல்ல, நமக்கு குர்ஆன் இப்ப இல்ல, நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருன்னு நமக்கு புரிஞ்சிருக்காது. இந்த வலிமாடு சேவைனாலதான் இன்னைக்கு நம்ம அப்துகார்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நினைவில் வைங்க. ஏன்னா எந்த சஹாபியும் எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருக்குல்ல அப்படிங்கறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு இறை நேசரை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா புரிந்து கொள்ள முடியும். சில பேர் தான் கேட்கறாங்க, நாகூர்ல இருக்கிறாங்க சரிதான், அவங்க வலியுள்ளான்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு இப்ப கேட்கறாங்க நிறைய பேரு. நம்ம நல்லவர்களே நல்லோர் என்று கண்டுபிடிக்க முடியுங்கிறத நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி தந்திருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, ஒரு மையத்து போது சஹாபா பெருமக்கள் எல்லாம் புகழ்ந்து பேசுறாங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஜபத் கடமையாகி விட்டதுன்னாங்க. அடுத்து ஒரு ஜனாசா போது குறையாக பேசுறாங்க சஹாபா பெருமக்கள். நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஜபத் கடமையாகி விட்டது அப்படின்னாங்க. இப்ப சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், முன்பு போன ஜனாசாவுக்கும் கடமையானது நீங்க, இப்ப போன ஜனாசாவுக்கும் கடமையானது நீங்க, என்ன கடமையானுச்சுன்னாங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன்பு போன ஜனாசாவை புகழ்ந்து பேசுனீங்கல்ல நல்லவங்கண்டு, நான் சொர்க்கம் கடமையானதுன்ற. ரெண்டாவது போன ஜனாசாவை குறையா பேசுனீங்கல்ல நரகம் கடமையானதுன்னு அப்படி சொல்லிவிட்டு விளக்குறாங்க. அன்தும் ஷுஹதா உல்லா ஃபில் அர்ள், இந்த மண்ணுலகில் நீங்கள் தான் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள். வஃபி ரிவாயத்தில், இன்னொரு ரிவாயத்துல அல் மூமினூன் ஷுஹதா உல்லா ஃபில் அர்ள், மூமின்கள் இந்த மண்ணுலகில் அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மூமின்கள்லாம் சேர்ந்து இவர் நல்லவர்னா நல்லவர் தான், இவர் இறை நேசர்னா இறை நேசர் தான். இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது. ஆகவே ஒரு நல்லவங்களை மூமின்கள்லாம் சேர்ந்து இவங்க வலியுள்ளாண்டா வலியுள்ளாதான் அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்னு இருக்க போய் தான் அல்லாஹ் ஒரு சட்டத்தை போடுறான். ஹதீஸ் குதிசையில நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் சொன்னதாக புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், எனது நேசரை யாரும் பகைச்சுக்கிறாங்க, மீறி பகைச்சுக்கிட்டா என்னோட யுத்தத்துக்கு வாங்கன்னு அல்லாஹ் தஆலா சண்டைக்கு கூப்பிடுறான். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய நேசரை நம்மளால புரிந்து கொள்ள முடியாதுன்னு வச்சுக்கிறோங்களேன். ஏன் நேசரை பகைக்காதீங்கன்னு எப்படி அல்லாஹ் சட்டம் போடுவான்? நம்மளாலதான் நேசர் கண்டுபிடிக்க முடியாத, கண்டுபிடிக்க முடியாத விஷயத்துல அல்லாஹ் சட்டம் போடுறான். என்னுடைய நேசரை பகைச்சுக்கிட்டீங்க என்னோட சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடுறான்ல, இப்ப அதான் நம்ம சொல்லிட வேண்டியதானே, உன் நேசரை தான் நாங்களாம் கண்டுபிடிக்க முடியாத, அப்ப பகைச்சுக்கிறான்னு எப்படி எங்களுக்கு சட்டம் போடுற அப்படி அல்லாஹ் பார்த்து கேட்க முடியுமா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தப்பா? அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்கிறனாலதான் அல்லாஹ் அந்த சட்டத்தையே போடுறான். ஏன் நேசர்கள் பகைக்காதீங்க, மீறி பகைக்கிறதா என்னோட சண்டைக்கு வாருங்கன்னு. ஏன் நம்மளால முடியாத சட்டத்தை அல்லாஹ் சொல்ல மாட்டான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனே சொல்லி காட்டுறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. ஒரு ஆத்மாவுக்கு எது முடியுமோ அந்த சட்டத்தை தான் அல்லாஹ் போடுவான். சக்திக்கு மீறி ஒரு சட்டத்தை போட மாட்டான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டான். நம்ம இறை நேசரை அறிந்து கொள்ள முடியாதுன்னு வச்சுக்கிறோங்க. இறை நேசரை பயக்காதீங்கன்னு அல்லாஹ் சட்டம் போட்டா நம்முடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் சட்டத்தை போறான்னு வரும். இது அந்த வசனத்துக்கு முரணா அமைஞ்சிடும். நம்ம எல்லைக்குள்ளதான் நம்மளால் முடிந்த சட்டத்தை தான் அல்லாஹ் போடுவான். இன்னொன்னு நபீலாம் சல்லல்லாஹு நிறைய சொல்றாங்க, நல்லவர்களோடு நீங்க நட்பு வைத்துக் கொள்ளுங்க, அது நல்லது. அது கஸ்தூரி விற்பவனோட நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி புகார்ல பதிவு செய்யப்பட்டதுதான். அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா, இறை நம்பிக்கையாளர்களே அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள். ஒரு ஆள் சொன்னாரு, அவன் உண்மையாளனா பொய்யானானே நமக்கு எப்படிங்க தெரியும், ஏன்னா இது வந்து உள்ள சம்பந்தப்பட்டதுதானே, நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப அல்லாஹ் சட்டம் போட்டது வீணா போட்டிருக்கானா? யார் உண்மையாள கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியும் வச்சுக்கிறீங்களே, எப்படி அல்லாஹ் சட்டம் போட்டிருப்பான்? அப்ப முடியுங்கிறனால சட்டம் போடுறான். அப்ப ஒரு ஆள் உள்ளுக்கு மறைச்சுக்கிட்டு வெளியே சொல்லுவான், அதுவும் வெளியில தெரிஞ்சிடும் இவன் முனாஃபிக்கு, உள்ளுக்கு வச்சு வெளியே ஒண்ணு பேசுவாங்கிற மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. உண்மையிலே நல்லவனா இருந்தாதான், உண்மையிலேயே அவன் உண்மை பேசுவனா இருந்தாதான் மக்கள் இவன் நல்லவன் உண்மையாளன் அறிவிப்பாங்க. இப்ப மனசுல வச்சுக்கிட்டு வெளியே பேசுவான் நானே, அது வெளியில தெரிஞ்சிடும், கொஞ்ச நாள்ல தெரிஞ்சு போகும். அவன் ஒரு முனாஃபிக்கு நயம் வஞ்சகன்னு மக்கள் தெரிஞ்சிருவாங்க. எப்பொழுதுமே மனசுல உள்ள வெளியே பேசலாம் இல்ல, அவன் நல்லவனு பேர் எடுப்பான், அப்ப நல்லவர்கள் தான். இன்னொன்னு தக்குவா, சில பேர் கேட்கறது தக்குவா இங்க தானே இருக்குன்னு சல்லதான் சொன்னாங்க. தக்குவா ஹாஹுனா ஹாஹுனா, தக்குவா என்பது இங்க இருக்கிறது இங்க இருக்குன்னு உள்ளத்தை தானே காமிச்சாங்க. அப்ப ஒரு ஆள் இவர் நல்ல நல்ல நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க. அதே நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொன்னாங்க, நீங்க மூமின்களோடு நட்பு வைத்துக் கொள்ளுங்கள், லா யவ்குல் துஆமக்கும் இல்லா தகையுன், உங்களுடைய உணவை தக்குவா உள்ளவர்களுக்கு கொடுங்கள் அப்படின்னாங்க. அபூதாவுல திருமிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப தக்குவா உள்ளவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியுங்க போய் தான் தக்குவா உள்ளவங்களுக்கு இங்க சாப்பாடு கொடுங்கன்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப வெளிப்படையில அவருடைய சொல், அவருடைய செயல், நடவடிக்கைகள் அதை வச்சு ஒரு நல்ல கண்டுபிடிக்க முடியும் தான் மார்க்கம் சொல்லுது. நல்லவர்களுக்கு தானே உங்க நல்ல பெண்களை நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு வெற்றியை தர முடியும் நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல. அப்ப நல்ல பெண் யாரு அப்பெல்லாம் நம்மளாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னாக்க எப்படி ஃபதுஃபர் பிஸாத்தி தீன், நல்லொழுக்கம் உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில வெற்றி அடைந்து கொள் என்று ஸல்லல்லாஹு எப்படி சொல்லியிருப்பாங்க, புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்க. இப்ப வெளிப்படையான நடவடிக்கைகளை வச்சுதான் கண்டுபிடிப்போம். இன்னொன்னுங்க, நம்ம ஹதீஸ் வர்றதுல சஹீஹ் லைஃப் ஆதாரபூர்வமானது பலவீனமானது அப்படி முடிவு செய்யறோமே, எதை வச்சு முடிவு செய்றீங்க? வழிமார்கள் கண்டுபிடிக்க முடியாது தத்துவம் பேசுறாங்க வஹாபிகள். ஆனா அந்த வஹாபிகள் இது ஆதாரபூர்வமானது ஹதீஸ், இது பலவீனமான ஹதீஸ், எதை வச்சு சொல்றாங்க? அறிவிப்பாளர் வரிசை வச்சுதானே. இந்த அறிவிப்பாளர் எல்லாம் நல்லவர், அதனால ஹதீஸ் நல்ல ஹதீஸ் ஆதாரபூர்வமானது. இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் வந்து சரியில்லாதவர், அதனால பலவீனமானது. அப்ப நல்லவர்கள் எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க? கண்டுபிடிக்க முடியும் போது தானே நீங்க அந்த ஹதீஸை செயலாச்சுன்னு சொல்றீங்க. அப்ப அங்க மட்டும் முடியுதுல, நல்லவன் யார் கண்டுபிடிக்க முடியுதுல?
அப்ப அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாக்கா அப்ப சஹீஹ் லைஃப்னு பிரிக்கவே முடியாது. ஆதாரபூர்வமானது பலவீனமானது பிரிக்க முடியாது. ஏன் நல்லவர் யாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுன்னு வந்துருமே. அதனால நல்லவர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதை வச்சுதான் ஒரு நல்லடியாருன்னு சொல்றோம். சல்லல்லாஹு அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. அடுத்து நல்ல